Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம்.
ஓகே.
புளிச்ச ஏப்பமா வருது, அதுக்கு ஒரு முத்திரை இருந்தால் சொல்லுங்க.
ஓகே, அதுக்கு இப்போ ஒரு முதிரை இருக்குது. இப்போ நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. கண்களை மூடி பிரீத் வாட்ச் பண்ணுங்கள். அந்த முதிரையோட பெயர் பார்த்தீங்கன்னா ஆதார முதிரை. அதை எப்படி செய்கிறாங்கன்ற பார்ப்போம். இப்போ வந்து பெருவிரல் நுனியோட மோதிர விரல் நுனியை இணைச்சிக்கிறாங்க. இப்போ ஆள்காட்டி விரலில் அந்த பெருவிரல் நகத்துக்கு கீழே வச்சுருக்காங்க. மற்ற விரல்கள் நேராக நீட்டியிருக்கு. கையை ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மோதிர விரல் நுனியை பெருவிரல் நுனியோடு இணைச்சிருக்காங்க. ஆள்காட்டி விரலை பெருவிரல் நகத்துக்கு கீழே வச்சு ஒரு மைல்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ அவங்க எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி விரல் இணைப்பில் இருக்க ஒரு அழுத்தத்தையும் வாட்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மனம் ஒன்றி இந்த முதிரை பயிற்சியை செய்கிறப்ப, அதுவும் நம்பிக்கையோடு செய்கிறப்ப, நமக்கு எந்த முதிரை நம்ம செய்கிறோமோ அதுக்குண்டான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம மாதிரி ஒரு குடலில் சுத்தம் இல்லைன்னா வந்து உங்களுக்கு என்னென்னா அந்த ஒரு மாதிரி புளிச்ச ஏப்பமாக வந்துக்கிட்டு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த முதிரை நல்லா யூஸ் ஆகும். அடுத்து வந்து நம்ம ஆன்லைன் யோகா கிளாஸை வந்து அந்த நம்பரை வந்து இதில் கொடுக்குறோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அது வேணுங்கிறவங்க அதில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜோதி மேம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you.